சென்னை ராணி சீதை ஹாலில் திருமதி S.வனிதா, லயன் M.சண்முகம் அவர்களின் மகள் செல்வி S.ஜெயந்தவியின் பரதநாட்டிய அரங்கேற்றம் நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராணி சீதை ஹாலில் சென்னை கோபாலபுரம் நிருத்யா பரதநாட்டிய பள்ளியின் இயக்குநர் டாக்டர் மீனா வெங்கட் அவர்களின் மாணவியும் திருமதி S.வனிதா, லயன் M.சண்முகம் அவர்களின் மகள் செல்வி S.ஜெயந்தவியின் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதன்மை விருந்தினராக கொல்கத்தா கலாஸ்ரிஷ்டி கலை இயக்குநர் குரு ஸ்ரீமதி சுஜாதா ராமலிங்கம், கௌரவ விருந்தினராக தமிழக மாவட்ட இசைப்பள்ளிகளின் ஆலோசகர் கலைமாமணி ஜாகீர் ஹுசேன், சிறப்பு விருந்தினர்களாக சென்னை மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் என். சிற்றரசு, சென்னை பெருமாநகராட்சி துணை மேயர் எம். மகேஷ்குமார், 3241C அரிமா மாவட்ட ஆளுநர் PMJF lion S. Bose ஆகியோர் கலந்து கொண்டனர். பரதநாட்டிய அரங்கேற்றத்தில் நட்டுவாங்கம் டாக்டர் மீனா வெங்கட், வாய்ப்பாட்டு திரு மிதுன் மதுசூதனன், மிருதங்கம் திரு வடிவேல், வயலின் திரு கலையரசன், புல்லாங்குழல் திரு கோகுலகிருஷ்ணன் குழுவினர் இசையில் செல்வி எஸ். ஜெயந்தவி நடேச கௌத்துவம் நடனத்துடன் ஜதீஸ்வரம், சப்தம், வர்ணம், பதம் நிறைவாக தில்லானா நடனம் ஆடி பரதநாட்டியம் அரங்கேற்றத்தை வெற்றிகரமாக முடித்தார். பரதநாட்டிய அரங்கேற்ற விழாவில் கலைநயத்தோடு பரதநாட்டியம் ஆடி அசத்திய செல்வி ஜெயந்தவிக்கு கௌரவ விருந்தினர் கலைமாமணி ஜாகீர் ஹுசேன் அரங்கேற்ற சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். அரங்கேற்ற விழாவில் கலந்து கொண்ட முதன்மை சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நாட்டிய ஆசிரியர், இசைக்குழுவினர் ஆகியோருக்கு திருமதி S.வனிதா, லயன் M.சண்முகம் ஆகியோர் பொன்னாடை மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் உற்றார் உறவினர், நண்பர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், அரிமா நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அரங்கேற்ற விழா நாயகி செல்வி ஜெயந்தவியை பாராட்டி பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து நினைவு பரிசு வழங்கி வாழ்த்தினர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி மதியம் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
మంగళం పవమాన సుదుడు పగువదార ఇందములకు నీరామ రూపములకు నిత్య జయ మంగళం. రాజీవ నయన త్యాగరాజాది వినుతమైన నీరామ రూపములకు నిత్య జయ మంగళం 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 మంగళం.
இந்த நடன நிகழ்வின் நாயகியாக இருந்த குமாரி ஜெயந்தவி அவர்களுக்கு என்னுடைய மனதார பாராட்டுக்கள். அவருக்கு சொல்லிக் கொடுத்த குரு அம்மா, ரொம்ப வருஷம் கழிச்சு ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு நடனத்தை பார்த்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப திருப்தியா, மனசுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் பக்கத்துல இருந்தவங்ககிட்ட கூட சொல்லிட்டு இருக்கேன், டெக்னிக்கலா எங்களுக்கு எல்லாம் எதுவும் தலையாது தலைவர் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தை சொன்னேன், டெக்னிக்கலாவும் நல்லா இருக்கு, முக பாவத்திலையும் வந்து ரொம்ப வசதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டெக்னிக்கலாகவும் பாவத்திலையும் சேர்த்து ஒரு ஸ்டூடெண்ட்டை எடுத்துட்டு வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதுவும் இல்லாம இந்த ஜெயந்தவியுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி, அது ரொம்ப பேர் கவனிச்சிங்களா என்னன்னு தெரியாது, கண்ணு யாராவது கவனிச்சிருக்கீங்களா?
TR ராஜகுமார் யாராவது பார்த்துருக்கீங்களா? TR ராஜகுமாரி மாதிரி தானே கண்ணை வச்சிருந்தாங்க. ஸோ அது மாதிரி ஒரு மயக்கிற கண்ணை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வார்த்தைக்கும் எக்ஸ்பிரஷன் வச்சு ஆடுறதுன்றது ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்த ஒரு அருமையான ஒரு நடனம். கண்ணும் சரி, இந்த புருவங்களும் சரி, முகமும் சரி, ஒரு இடத்துல கூட சிரிக்கிறத நிப்பாட்டாம, அதுவும் 2 மணி நேரம் ஏறத்தாழ 10 மணி 10 நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு 12 மணி 15 நிமிஷத்துக்கு தான் விட்டுருக்கிறார். ஸோ 2 ஹவர்ஸ்ல அந்த 2 ஹவர்ஸும் ஒரு சின்ன இடத்துல கூட கை வலிக்கும், கால் வலிக்கும். கை இப்படி நேராக வச்சுன்னு இருக்கும்போது நாட்டிய அரம்பம் வைக்க முடியாது, கால் வந்து அரைமண்டியில் உட்காந்துருக்கும் போது வலிக்கும், அதுவும் இல்லாமல் மூச்சு வாங்கும். அவ்வளோலாம் பெரிய ஒரு, அதாவது இது ரொம்ப நீளமான ஒரு ப்ராசஸ். ஒரு 2 மணி நேரம் சினிமா பார்ப்போம். அந்த 2 மணி நேரம் சினிமாவை ஒரே ஒருத்தர் மட்டுமே காமிக்கணும்னாக்கல எவ்வளோ பெரிய கஷ்டன்றதை யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாரையும் உட்கார வச்சு அப்படி ஒரு கஷ்டமான ஒரு காரியத்தை ரொம்ப சுலபமா பண்ணிட்டு போயிருக்கிற. அதுவும் உன்னுடைய கண்ணு வந்து அது ஒரு வேற ஒரு உலகத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்ததை நான் இன்னைக்கு தான் கவனிச்சேன் நான். அதனால நானே உனக்கு ஃபேன் ஆயிட்டேன். அநேகமா உன் டீச்சருக்கு தெரிஞ்சிருக்கும், மீனா வெங்கட்டுக்கு. ஜாகிர் சார் வர்றனாவே முக்காவாசி பேருக்கு கை காலெல்லாம் உதறவே ஆரம்பிச்சிடும், ஐயோ இந்த ஆள் வாயை திறந்து எதுவும் நல்லதா சொல்லி விட்டு போக மாட்டானேன்னு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பேன். அவ்வளோ சீக்கிரமா யாராரும் பாராட்டிட மாட்டேன். ஆனா மனசுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்து ஒருத்தர் ரொம்ப நல்ல நாட்டியமோ பாட்டோ இல்லை ஒரு நல்ல மியூசிக்கோ இல்லை ஒரு நல்ல செயல்களோ செஞ்சிருந்தா நிச்சயமாவே அது வந்து எனக்கு ரொம்ப மனசு விட்டு பாராட்டுவேன். அந்த மாதிரி விஷயத்துல இந்த ஒரு அரங்கேற்றம் எனக்கு மனது நிறைவை தந்த ஒரு அரங்கேற்றம். நல்லா இருக்கணும், உன்னுடைய டீச்சரும் நல்லா இருக்கணும். அடுத்த முறை கலைமாமணிக்கு அப்ளை பண்ணுங்க. ஸோ தகுதியானவங்க அத்தனை பேரும் அந்த அவார்டை வந்து வாங்கணுன்றது எனக்கு ஒரு ஆசை. அதனால் அப்ளை பண்ணுங்க, நிச்சயமாக அதை கன்சிடர் பண்ணிப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து, இந்த நாட்டியம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? நாட்டியமோ இசையோ ஏதோ ஒரு ஆர்ட்டை வந்து ஏன் கற்றுக்கணும்? கலையை கற்றுக்கொண்டவர்கள் மேடையை தேடுவார்கள். கலையை கற்றுக்கொள்ளாதவர்கள் கரூர் போன்ற ஊர்களில் சென்று நசுங்கி சாவார்கள். அதுதான் உண்மை. ஏன்னா நம்மளே கலைஞர் ஆகிட்டா நம்மளை 4 பேர் ரசிக்கும் போது நமக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும், பெருமையா இருக்கும். இது மாதிரி சில பல இடங்களுக்கு போயிட்டு நம்ம மனசு கெட்டு போகாம எதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. குழந்தைங்களை அருமையா வளர்த்துங்க. குழந்தைகளுக்கு நம்முடைய பாரம்பரியத்தை சொல்லி வளர்த்துங்க. பாரம்பரியம்னா நல்ல பாரம்பரியத்தை மட்டும் சொல்லி வளர்த்துங்க. சாதியோ மதமோ எதுவும் இல்லாத இந்த சமுதாயம் நிச்சயமாக மலர்ந்து எல்லோருக்கும் பயன் தர வேண்டும். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா, நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கு இருக்குன்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு ஜாகிர் ஹுசேன் இதை வந்து சொல்றாருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்க என்னைக்காவது அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிக்கிற அளவுக்கு மத சுதந்திரமும் மதத்துல வந்து எந்த பற்றும் இல்லாம எல்லா மதங்களும் ஒன்றுதான், எல்லா ஜாதியும் ஒன்றுதான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான் எங்கள் திராவிட மாடல் கொள்கை. அந்த திராவிட மாடல் கொள்கைக்கு ஏற்ப பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், உயிர்கள் பிறந்து விட்டதென்றால் எல்லோரும் சமம்தான். செய்கின்ற செயல்கள், அதற்கு பின்னாடி தான் அவர் சொல்வார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். சிறப்பு எப்படி வருதுன்னா அந்த தொழில் செய்யறதுனால தான் வருது. இன்னைக்கு ஒரு காணொலியில பார்த்துட்டு இருந்தேன். அப்போ கலெக்டரும் நானும் ஒண்ணுதானா அப்படின்னா, கலெக்டரும் நீயும் பிறப்பால் ஒண்ணுதான். ஆனா கலெக்டர் படிச்சுட்டு அவர் அங்க உட்காந்துருக்காரு, நீ சாதாரணமா இருக்கிறதுனால இங்க உட்காந்துருக்க. அது ஒண்ணுதான் வித்தியாசம் தவிர பிறப்பால எல்லாரும் ஒண்ணுதான். இதை கூட புரிஞ்சிக்க தெரியாத நிறைய மட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரிலாம் இல்லாம எல்லா மதங்களும் சமம், எல்லா சாதிகளும் சமம், எல்லோரும் சமமாக இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்பது உங்களுடைய குழந்தைகளுக்கு அதையே பாரம்பரியமாக சொல்லிக் கொடுங்கள். இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மியூசிஷியன்ஸ் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஸோ இனிமேல் மியூசிஷியன்ஸை பற்றி பேசினா அவங்க வீடியோ கூட பார்க்க மாட்டாங்க. எல்லோரும் அழகாக அவர்கள் குமாரி ஜெயந்தவி அவர்கள் ஆடினத்திற்கு ஏற்ப எல்லோரும் நன்றாக வாசித்தார்கள். மிக மிக ஒசத்தியா இருந்த ஒரு சங்கீதமும் இன்னைக்கு இருந்ததுனால்தான் நாட்டியமும் பரிமளிச்சது. அந்த வகையில அந்த சங்கீத கலைஞர்கள் கூட இன்று பாராட்டத்தக்கவர்கள் தான். அதே மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், இந்த ஒளி அமைப்பு செய்தவர்கள், மற்ற இந்த பேக்ரவுண்ட்ல வேலை செஞ்சவங்க அத்தனை பேருமே ரொம்ப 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 பாராட்டுக்குரியவர்கள். இதை தவிர இன்னொருத்தர் மிக மிக முக்கியமான ஒரு பாராட்டுதலுக்குரியவர் என்று யார் என்று பார்த்தால் அவருடைய பெற்றோர்கள் தான். முன்னாடி வாங்க, திரு சண்முகம் அண்ட் திருமதி சண்முகம் அவர்கள். ஒரு பெண் ஒரு 3 வயசுல இல்லை 4 வயசுல இல்லை 5 வயசுல ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கும் போது இப்போ சிற்றரசன் சொன்ன மாதிரி கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவளும் வந்து சொல்லியிருப்பா, நான் டான்ஸ் கிளாஸ் போகலன்னு சொல்லி அழுதுருப்பா. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து தலையாட்டி, சரிம்மா நீ டான்ஸ் கிளாஸ் போகலனாலும் பரவாயில்ல, வீட்டிலே இருந்துக்கோ, 10 பாத்திரம் தேய்ச்சாது பொழைச்சிக்கலான்ற மாதிரி எல்லாம் இல்லாமல் நிச்சயமா நீ டான்ஸ் கிளாஸ் போய் தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை டான்ஸ் கிளாஸுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டி அதில் வந்து தன்னுடைய ஈடுபாடு, தன்னையே ஒரு ஈடுபாட்டுடைய ஒரு ஈடுபடுத்தி அதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக நடத்திருக்கிற மிஸ்ஸஸ் சண்முகம் அவர்கள் பாராட்டுதலுக்குரியவர்கள்.
முன்னாடி வாங்க, பின்னாடி நிற்காதீங்க, நீங்கள்லாம் முன்னாடி வர வேண்டிய ஆட்கள். இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை பெற்று இவ்வளவு அருமையாக நடனத்தை கற்றுக் கொடுத்து இவ்வளோ அழகான ஒரு அரங்கேற்றத்தை செய்து இவ்வளோ எங்களை மேடை ஏற்றி வச்சிருக்கிற. ஐயோ, உங்களுக்கு கண்ணிலெல்லாம் தண்ணி வருது, நான் எனக்கும் கண்ணில் தண்ணி வரும், சும்மா இருங்க. நான் ரொம்ப சீக்கிரமாக அழுதுடுவேன். ரொம்ப நல்ல விஷயங்களை பார்த்தா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா. அது அவளுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்டுதல்கள் உங்கள் மூலமாக. நீங்கள் அவளை தூண்டி இருக்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. அவள் காஸ்டியூம் ஆகட்டும், அவள் ஜுவல்ஸ் ஆகட்டும், எதுவுமே ஒரு மிகை இல்லாமல் ரொம்ப அருமையான ஒரு நாட்டியம். நன்றி. உங்கள் அனைவரும், நீங்கள் அனைவருமே ரசித்திருப்பீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஏன்னா பார்வையாளர்கள் இல்லாமல் கலைஞர்கள் இல்லை, கலைகளும் இல்லை. அந்த கலைஞர்களும் கலைகளும் இருப்பது பார்வையாளர்கள் தான். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக, எங்களுடைய வீட்டு சார்பாகவும் எல்லாரோட சார்பாகவும் உங்களை பாத மலர்களை நான் தொட்டு வணங்குகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம். நான் ரொம்ப அதிகமாக பேச முடியாது, உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள். இங்கே இருந்த வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப வணங்குற என்னுடைய குருநாதர் ஸ்ரீராம் சாரும், இந்த சாந்தா கோகுல்தாஸ் அம்மாவும், எனது மாமனார் மற்றும் எனக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. அதனால நான் எனது பாணியில எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்றதுன்னா, நான் எனது பாணியில எல்லாரையும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அருமை நீண்ட நாளைய நண்பர் சண்முகம், அது S&S brothers என்று நான் சொல்வேன். சரவணன் அண்ட் சண்முகம் இருவரும் ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய நண்பர்கள். அவருடைய திருமணத்துக்கும் சென்று வாழ்த்தினேன். இப்பொழுது அவருடைய மகளுடைய பரதநாட்ட அரங்கேற்றியத்திற்கும் வந்து வாழ்த்துகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். அருமை நண்பர் சண்முகம், நான் ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டு காலத்துக்கு முன்னால் எப்படி பார்த்தேனோ அதே சுறுசுறுப்போடு அதே வேகத்தோடு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார். நான் எப்போதும் அவர்களை கொஞ்சம் கிண்டலும் கேலியுமாக தான் அவருடன் பேசுவேன். அவர்கள் இருவரும் அவர் தந்தையார் வழியில் நினைவில் வாழும் மெய்யப்ப தேவர் அவர்களின் குமாரர் தான். நான் எப்பவும் பேசும்போதெல்லாம் சொல்லுவேன், மெய்யப்ப தேவருடைய மகன்களே வாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அண்ணன் தஞ்சை கூத்தரசன் வந்திருக்காங்க. இங்கே தஞ்சை மாவட்டத்தில் ஒரத்தநாடு பகுதியில் இருந்து இங்கே வந்து சென்னையில் குடியேறி தலைவர் கலைஞருடைய பால் ஏற்பட்ட அந்த ஈர்ப்பால் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு மெய்யப்ப தேவர் ஆயிரவிளக்கு பகுதியில் வட்டக்கழகத்தின் செயலாளராக பணியாற்றி கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பல பெருமைகளை சேர்த்தவர். அவர் வழியில் தலைவர் மீது அளப்பெரிய அன்பும் பாசமும் கொண்ட அருமை நண்பர் சரவணன் அவர்களும் வட்டக்கழகத்தின் செயலாளராக இருந்து கழக பணியாற்றியவர். அதே போன்ற அவருடைய சகோதரர் அருமை நண்பர் சரவணன் சண்முகம் அவர்களும் இளைஞர் அணியில் தன்னை இணைத்துக் கொண்டு கழக பணியாற்றியவர். அது மட்டுமல்லாமல் பழகுகின்ற நண்பர்களிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் பழகின்ற ஒரு நல்ல நண்பர்கள் எனக்கு. இருவரும் என் மீது அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டவர், நானும் அவர்கள் மீது அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டவர். இதில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய நட்பு இன்றும் எனக்கு தொடர்ந்து கொண்டிருக்கு, சிறு கீறல் குடல் இல்லாமல். அவருடைய மகள் அவருடைய திருமணத்துக்கு வந்து வாழ்த்தியது இப்போ எப்படி வாழ்த்தினோ அதே போன்றுதான் இப்பொழுது ஒரு மகள் இங்கு பரதநாட்டிய அரங்கேற்ற அவர்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அப்படியே நானும் நிறைய பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சிகளை அழைப்பார்கள், நானும் கூட சென்று வாழ்த்தியிருக்கின்றேன். அமர்ந்து நிறைய நேரம் அமர்ந்து அந்த பாடல்களை பார்க்கின்ற வாய்ப்புகளை சில சில நேரங்களில் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வதில்லை. பல நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டி இருக்கின்ற காரணத்தை உடனுக்குடன் நாங்கள் சென்று விடுவதுண்டு. அதில் இப்போது அமர்ந்து எங்கள் நானும் அருமை நண்பர் சிற்றாஸ் அவர்களும் ஜாகிர் ஹுசைன் அவர்களும் அமர்ந்து பார்த்தோம். இந்த குழந்தை என்னமா அந்த குரு அவர்கள் சொல்லிவித்த அந்த கலையை நினைத்து உள்வாங்கி என்ன அழகாக அந்த முக பாவனைகள் அதை வெளிப்படுத்திய விதம் அதை மெய்மறந்து பார்த்து கொண்டிருந்தேன். அந்த கலை என்ன விதமான உன்னதமான கலை, அந்த கலையை அந்த குரு அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த பாடல் நன்றாக உள்வாங்கி அதை வெளிப்படுத்திய அந்த விதங்கள் பார்க்கும்போது, அது அந்த செய்தியை சொல்கின்ற விதத்தை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மனநிறைவாக இருந்தது எனக்கு. உண்மையிலே அந்த குழந்தை மேலும் மேலும் பல சிறப்புகளும் பெருமைகளை பெற வேண்டும். அந்த குழந்தையை இந்த அளவுக்கு ஊக்குவிக்கின்ற சண்முகம் அவர்கள், அவருடைய துணைவியார் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்து அருமையான இந்த நிகழ்ச்சியை எங்களை அழைத்தமைக்காக அருமை நண்பர் SNS brothers Saravanan என்ற சண்முகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே எங்களுடைய அருமை சகோதரர் மெய் சண்முகம் அவர்களுடைய புதல்வி, எங்கள் வீட்டு பிள்ளை ஜெயந்தி அவர்களுடைய பரதநாட்டிய விழா அரங்கேற்றத்திலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற, இங்கே பேசிவிட்டு விடைபெற்று சென்று கொண்டிருக்கின்ற சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய துணை மேயர் அருமை சகோதரர் மகேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு தன்னிடம் பயின்ற ஒரு மாணவி எப்படியெல்லாம் இந்த கலையை வெளிப்படுத்துகிறாள் என்பதை உண்மையாகவே கணிக்கின்ற மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்து அங்கு எதிரே நாங்கள் உட்கார்ந்து அமர்ந்து இதை ரசித்துக் கொண்டிருந்த போது எங்களுக்கெல்லாம் தெரிந்தது அந்த பாவனை மட்டும்தான் எங்களுக்கு புரியுது, மற்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதுதான் உண்மையும் கூட. அதை நான் ஒரு இடத்துல பக்கத்துல இருக்கிற நம்முடைய அருமை சகோதரர் கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவரிடத்துல கேட்டு தெரிந்து கொண்ட போது சொன்னார், மிக அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, மாணவி ஜெயந்தி வந்து ரொம்ப சிறப்பா பண்றாங்கன்னு சொல்லி ஒரு கலைமாமணி பெற்ற அவரே ஒரு விருது கொடுத்து விட்டார். அதை கேட்கும்போது குடும்பத்திலே ஒருவராக இருக்கின்ற எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் துரை அவர்களே, இவர்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர்களே, மற்றும் இங்க நிகழ்விலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மெய்யப்பன் அவர்களுடைய குடும்பத்திலே இன்றைக்கு வாழையடி வாழையாக இந்த கழகத்திற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் சரவணன் அவர்களே, மற்றும் அருமை அண்ணன் தஞ்சை கூத்தரசன் அவர்களே, மற்றும் எங்களுடைய கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளே, உற்றார்களே, உறவினர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே இந்த அரங்கேற்றம் என்பது ஒரு சில நிகழ்ச்சிகளுக்குத்தான் நாங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றிருப்போம். ஆனால் இன்றைக்கு நிறைய இடங்களிலே இது போன்ற அரங்கேற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திராவிட மாடல் ஆட்சியிலே எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்கு இந்த அரங்கேற்றம் மிகப்பெரிய ஒரு உதாரணமாகத்தான் நான் நினைக்கின்றேன். நான் வந்து அமர்ந்த போது கேட்டேன், இது எப்படி சாத்தியமானது என்று. அப்பதான் ஜாகிர் ஹுசேன் சொன்னார், என்ன உங்க வீட்டுல உங்க குழந்தை இருக்கால என்ன பண்றா அப்படின்னு என்ன கேட்டேன். நான் சொன்னேன், 1 மந்த் போனா திரும்ப நின்னுட்டா அப்படின்னு. இல்ல இல்ல, பேரண்ட்டு தான் அதை வந்து கொஞ்சம் கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க, திருப்பி அதை ஜாயின் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் நான் வந்து சரவணன் இடத்துல கேட்டேன், இது எப்படி நான் சாத்தியமானதுன்னு. ஏன்னா சண்முகம் எப்பவுமே மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், எப்பவுமே வந்து ஒரு டூர்லயே இருப்பார், அவரை பிடிக்க முடியாது. அதுக்கெல்லாம் பக்கபலமாக இருந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு அரங்கேற்றத்தை நிகழ்த்தி பெருமை சேர்த்திருக்கு என்று சொன்னால் அதுக்கு நம்முடைய ஜெயந்தியினுடைய அம்மையார் அவர்கள் தான் காரணம். அவர்கள் கொடுத்த ஊக்கமும் ஆக்கமும் தான் அந்த குழந்தை இன்றைக்கு இந்த அரங்கத்தில் மிகப்பெரிய ஒரு விழா ஏற்பாடு செய்வதற்கு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா சண்முகண்ண அவங்களுக்கு கூப்பிட்டு முதல்ல ஒரு சால்வை போட்டு அவங்களுக்கு தான் ஒரு thanks சொல்லணும். ஆனா இன்னைக்கு அவர் ஃப்ரண்ட்ல வந்து எல்லாரும் ரிசீவ் பண்ணி எல்லாரையும் ஹானர் பண்ணிட்டு இருக்காரு. இது என்னன்னா, இது எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் பார்க்க முடியும். முதல்ல பேசும்போது சொன்னேன், திராவிட குடும்பம் என்பது என்ன என்று உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு ஜெயந்தியுடைய தாத்தா இந்த இயக்கத்திற்காக தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் இழந்து மக்கள் பணிதான் என்னுடைய முழு மூச்சாக இருக்க வேண்டும் என்று கடைசி காலம் வரை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு உற்ற துணையாக நின்று இந்த ஆயிரம் விளக்கு பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்ததிலே மிகப்பெரிய பங்கு வகித்தவர். அவரை தொடர்ந்து அவருடைய மகன் கிட்டத்தட்ட நம்முடைய சரவணன் அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக வட்டக்கழகத்தினுடைய செயலாளராக பணியாற்றி இன்றைக்கும் கழகம்தான் என்னுடைய மூச்சு என்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இப்படி வாழையடி வாழையாக இந்த குடும்பத்திற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார். இப்ப சரவணனுடைய மகன் எங்களுடைய இளைஞரணியில இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். எத்தனை காலங்கள் ஆனாலும் இந்த இயக்கத்திற்காக எங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களையும் ஒப்படைப்போம் என்ற முழு மூச்சோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற அந்த குடும்பத்திலிருந்து இன்றைக்கு அவருடைய மகள் இன்றைக்கு இந்த பரதநாட்டிய அரங்கேற்ற விழாவை நடத்தியிருப்பது எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடலுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்த்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களையும் அழைத்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. குரு இந்த வார்த்தைக்கு அர்த்தம், ஐ மீன் லைக் அவளோட படிச்சு அவ குழந்தைகளை வந்து முன்னுக்கு கொண்டு வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுறது. இன்னைக்கு நான் இங்க டீச்சரா இருந்து என்னோட ஸ்டூடெண்ட் இன்னைக்கு இவ்வளோ அளவுக்கு வளர்ந்துருக்கா, அதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதை தவிர எனக்கு ஐ மீன் லைக் என்ன ரொம்ப thanks Meena and Jayantavi parents have call me from Calcutta. And இந்த இடத்துல நான் இங்க நின்னுண்டு இந்த கலையை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். Meena has worked very hard and Jayantavi for that has given the answer to everybody. அதை பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளுமையும் காதுக்கு இனிமையும் மனசுக்கு மகிழ்ச்சியுமா இருக்கு. இதை வந்து நான் ரொம்ப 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 சந்தோஷமா இது பண்றேன். வணக்கம். Thank you.